உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நகுல், Jaffna Nagul. இன்றைய காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வடமராட்சி லீக் அனுமதியுடன் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட சுற்று போட்டியில் இன்றைக்கு வந்து ஃபைனல் மேட்ச். இன்றைக்கு வந்து ஃபைனல் கடைசி நாள். அதுதான் ஒரு காணொலியாக காட்ட போகிறேன். இது வந்து எங்கள்கிட்ட ஒரு தேவரியாளி எங்கள்கிட்ட கிராமம். முன்னுக்கு எங்கள்கிட்ட கிராமத்தில் வந்து முன்னுக்கு வந்து தேவராளி ஹிந்து காலேஜ் முன்னுக்கு. அப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் தேவரியாளி நரசிம்மர் கதிர்காம ஆலயம். சரி, பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இதால் இப்படியே போனோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட கிராமம், அழகிய கிராமம், சின்ன கிராமம்தான். ஒரு 100 120 குடிக்குள்ளான் இருக்குது. ஒரு சின்ன அழகிய கிராமம். அதில் வந்து இன்றைக்கு எங்களோட கிராமத்தில் ஒரு முக்கியமான நாள் உண்டு. ஒரு ஃபைனல் மேட்ச் ஒன்று நடக்க போகுது. அது எங்கள்கிட்ட நரசிங்கர் கதிர்காம ஆலயம் கோயில் இருக்குத்தானே, முருகன் கோயில், அதிலிருந்து அழைச்சி கொண்டு வர போகிறோம். அதுதான் அதுக்காண்டியார் வந்து நிற்கிறோம் கோயில் அடியில். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போமா. இதில் இறங்குறது வந்து எங்கண்ட ஆலயம் முன்புறம் தான் முதல் வாசல். இதுதான் எங்கண்ட நரசிம்மர் கதிர்காம ஆலயம். இதால் அப்படியே இறங்கினோம்னு சொன்னால் நேராக போனால் ஜங்லைன்ஸ் விளையாட்டு மைதானம். சிறப்பு விருந்தினர் அழைக்க போகிறோம்.
அந்த வகையில் இன்றைய விழாவின் பிரதம விருந்தினராக யாழ் கேவில் ஆதாக்க பாடசாலையின் அதிபர் திரு தர்மன் நகுலேந்திரன் அவர்கள் கலந்து சிறப்பிக்கின்றார். கௌரவ விருந்தினர்களாக கௌரவ தவிசாளர் பிரதேச சபை கரவெட்டியின் திரு குமாரசாமி சுரேந்திரன் அவர்களும், யா தேவரியாளி இந்து கல்லூரியின் அதிபர் திரு சதானந்தன் செல்வானந்தன் அவர்களும், Jaal beach hotel and restaurant private limited சுற்றுப் போட்டியின் அனுசரணையாளர் திரு வரதராசன் பத்மஸ்ரீ அவர்களும், வடமராட்சி உதைபந்தாட்ட லீக்கின் செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் முகுந்தன் அவர்களும், பருத்தித்துறை உதைபந்தாட்ட லீக்கின் செயலாளர் திரு அருமைத்துரை அருளானந்த சோதி அவர்களும், கரவெட்டி பிரதேச செயலக விளையாட்டு உத்தியோகத்தர் திருமதி அகல்யா கமலகோவன் அவர்களும், நெல்லியடி வடக்கு கிராம அலுவலர் விளையாட்டு மன்னிக்கணும், கிராம அலுவலர் திருமதி மனோரூபிணி சோதீஸ்வரன் அவர்களும், திரு சி சிவசுதன் நிர்வாக சபை உறுப்பினர் வடமராட்சி நடுவர் சங்கம், திரு முருகேஷ் நவநேசன் தலைவர் நடுவர் சங்கம் பருத்தித்துறை, திரு வேலழகர் விமலன் ஆசிரியர் யா முத்துக்குமாரசாமி வித்தியாலயம், திரு ஐயாத்துரை விக்னேஸ்வரன் பிரபல தொழிலதிபர், திரு அரியரத்னம் நிமலாஜ் ஏஜிஎன் போன் ஷாப் நெல்லியடி, திரு முருகேசு ஸ்ரீதர் ஆலோசகர் யங்லேன்ஸ் விளையாட்டுக் கழகம் மற்றும் திரு செல்வகுமார் தேவரியாளி யங்லேன்ஸ் விளையாட்டுக் கழக தலைவர், சிவஸ்ரீ பரமேஸ்வரன் சர்வேஸ்வரன் ஐயா பிரதம குரு தேவரியாளி நரசிம்மர் கதிர்காம ஆலயம். இவர்களோடு திரு சந்திரலிங்கம் தஜேந்திரன் அவர்கள் தலைவர் தேவரியாளி நரசிம்மர் கதிர்காம ஆலயம், அனைத்து இன்றைய அதிதிகளும் நமது ஆலய முன்றலில் இருந்து நமது மைதானம் நோக்கி கௌரவமாக அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த தருவாயிலே அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொண்டு கேட்டல் நிகழ்வு இடம்பெறும். அந்த வகையில் தேவரியாளி நரசிம்மர் கதிர்காம ஆலயத்தின் பிரதம குருவாகிய சிவஸ்ரீ பரமேஸ்வரன் சர்வேஸ்வரன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வினை மங்களகரமாக ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக அழைத்து நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய விழாவின் பிரதம விருந்தினர் திரு தர்மன் நகுலேந்திரன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து கௌரவ விருந்தினராகிய திரு குமாரசாமி சுரேந்திரன் கௌரவ தவிசாளர் பிரதேச சபை கரவெட்டி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். யா தேவரியாளி இந்து கல்லூரியின் அதிபர் திரு சதானந்தன் செல்வானந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். யாழ் பீச் ஹோட்டல் உரிமையாளர் திரு வரதராசன் பத்மஸ்ரீ அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வடமராட்சி உதைபந்தாட்ட லீக்கின் செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் முகுந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். பருத்தித்துறை உதைபந்தாட்ட லீக்கின் செயலாளர் திரு அருமைத்துரை அருளானந்த சோதி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கரவெட்டி பிரதேச செயலகத்தின் விளையாட்டு உத்தியோகத்தர் திருமதி அகல்யா கமலகோபன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
அவங்களோட கொடி இருக்கு சொல்லு, அவங்களோட கொடி இருக்கு இல்லையே ஃபைனல்.
அப்போ அது
அப்போ அவங்களையும் கூப்பிடும், அவங்கள கூப்பிட நிற்கிறாங்க, வந்திருக்கிறாங்க.
தலைவர் தான் ஏற்றுவாங்க.
யார் அவங்க?
கழக தலைவர் ஏற்றி விடாச்சி வந்தாங்க.
ஓ ஓ ஓ இல்லை இல்லை
அப்புறம் திருப்பி ஏற்றல.
ஓ பிறகு ஏற்றல அந்த அறிவிச்சு பாருங்க, வந்தா சரி.
புறையத்தில் இப்போ
சொல்லு சொல்லு.
கொற்றாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்தின் கொடியினை ஏற்றுவதற்காக கொற்றாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்தின் அணித்தலைவர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இளவாலை யங்கன்ரீஸ் விளையாட்டுக் கழகத்தின் கொடியினை ஏற்றுவதற்காக விளையாட்டுக் கழகத்தின் அணித்தலைவர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அந்த டீமை ஒரு போய் வர சொல்லுவோம். இதிலே வச்சு கையை கொடுத்துட்டு இந்த தேர்ட் மேட்ச் விளையாடுற நேரம் மட்டுமே.
யாரு? ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க.
அப்போ
ஆ கெண்டிஸ் என்ன வந்துட்டு அவங்க வந்து
கண்டிஷன் தான் அறியுங்க.
இவங்களை சரியில்லை. இல்லை, ஃபைனலுக்கு விளையாடக்க அவங்களுக்கும் ஒரு கௌரவம் கொடுத்து தான்
ஒரு சும்மா
இதில் வச்சு அறிமுகம் செய்வோம் உங்களோட தலைவர்.
இதான் இதில் வச்சாருக்கு டக்குன்னு அறிவிங்க.
மற்ற உள்ளுக்கு
ம்
இது நவஜீவன் விளையாட்டுக் கழகமும் இனிமையான
நவஜீவன் விளையாட்டுக்களம், உண்மையான மத்திய விளையாட்டுக்களம்.
நவஜீவன் விளையாட்டுக் கழகத்தினரையும் இமியானன் மத்திய விளையாட்டுக் கழகத்தினரையும் எமது அரங்கிற்கு முன்பாக வருகை தருமாறு அன்பாக அழைத்து நிற்கின்றோம். அறிமுக நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இரு அணி வீரர்களும் உடனடியாக இந்த அரங்கத்திற்கு முன் வருகை தருமாறு அன்பாக அழைத்து நிற்கின்றோம். அத்துடன் வணக்கம். கொட்டாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்தின் பயிற்றுவிப்பாளராக சிறப்பான முறையிலே நீங்கள் பயிற்சிகளை வழங்கி இன்று வடமாகாணத்தின் முன்னணி அணியாக திகழ்ந்து வருகின்றீர்கள். அதனையிட்டு இந்த வடமராட்சி மண் பெருமை கொள்கின்றது. அந்த வகையிலே உங்களிடம் ஒரு சில கேள்விகளை தொடுக்கலாம் என நினைக்கின்றேன். நீங்கள் இந்த கொட்டாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்காக எத்தனை வருடங்கள் பயிற்றுவிப்பாளராக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்?
அனைத்து உதைபந்தாட்ட ரசிகர்களுக்கும் இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, முதலிலே தொகுதியாளர் யங்லைன்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு கொட்டாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகம் சார்பான மனமார்ந்த பாராட்டுகளினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான யாழ் மாவட்ட உதைபந்தாட்ட சுற்று போட்டியொன்றினை சிறப்பான முறையை முன்னெடுத்து இன்று இறுதிப் போட்டி வரை முன்னேறி இருக்கின்றது. அந்த வகையிலே யங்லைன்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு கொட்டாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளினை வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்தினுடைய பயிற்றுவிப்பாளராக கடந்த 4-5 வருடங்களாகவே செயற்பட்டு வருகின்றேன். இதற்கு முன்னர் ஒரு சக வீரனாக தொடர்ந்த பயணம் தற்போது பயிற்றுவிப்பாளராக கடந்த 5 வருடங்களாக தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் கொத்தாவத்தை விளையாட்டு ரேஞ்சர்ஸ் விளையாட்டு கழகத்துக்காகத்தான் விளையாடி இருக்கின்றீர்கள்.
நாம் நிச்சயமாக ஒரு கோல் காப்பாளராக அறிமுகமாகி இப்போது பயிற்றுவிப்பாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
வாழ்த்துக்கள். நீங்கள் கோல் காப்பாளராக விளையாடி ஆனால் இன்று பல சிறந்த தேசிய அணி வீரர் ஒருவரையும் கோல் காப்பாளராக உருவாக்கி இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதோடு உங்கள் வெற்றிக்கு எந்த விதமான கடின உழைப்பு தேவை என நம்பி அதற்கான பயிற்சிகளை நீங்கள் அதிகமாக வழங்கி வருகிறீர்கள்.
உண்மையிலேயே நாங்கள் பயிற்சி வழங்குவது என்பதை விட வீரர்கள் தாங்களாக தங்களுடைய சுய பயிற்சிகளை மைதானங்களை மேற்கொண்டு தங்களுக்கான அடையாளங்களை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகம் சார்பாக மெருகூட்டி வருகின்றனர்.
நீங்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொள்கின்றீர்கள்? உங்கள் அணியிலும் சரி அல்லது வெளி அணியில் இருந்து?
எங்களுடைய அணியை பொறுத்தவரை சவால் என்பது வீரர்களுடைய உபாதை. தொடர்ச்சியாக போட்டிகளை பங்கு பெற்று வருகின்ற போது வீரர்கள் தொடர்ச்சியாக உபாதைகளுக்கு உள்ளாகின்றனர். இன்றைய பொறுத்தவரை இன்றைய ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகமானது தொடர்ச்சியாக 5வது இறுதிப் போட்டியிலே, அதாவது இந்த மைதானத்திலே 5வது இறுதிப் போட்டியிலே சரியாக 2 மாதங்களின் 13/5/2025 ஆண்டு தேவரியாலி யங்லைன்ஸ் விளையாட்டுக் கழகத்தினை எதிர்த்து கர்நாடக உதைபந்தாட்ட சுற்று போட்டியிலே நம்முடைய முதலாவது இறுதிப் போட்டியிலே மோதி தொடர்ச்சியாக அதே 2 மாத காலப்பகுதியிலே தொடர்ச்சியாக 5வது இறுதிப் போட்டியிலே இன்று களம் காணுகின்றோம். எதிரணியை பொறுத்தவரை இன்றைய எதிரணியை பொறுத்தவரை மிக மிக சவாலான ஒரு எதிரணி. காரணம், அதிக தேசிய வீரர்களை வடக்கிலிருந்து அதிகமாக தேசிய அணி வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அணி. இப்போது கூட நான் நினைக்கின்றேன் 4 தேசிய வீரர்கள் சுமன் ஞானரூபன், கோல் காப்பாளர் மற்றும் பிரசாத் ஆகிய 4 தேசிய அணி வீரர்களை கொண்ட அணியாக மிளிர்கின்றது. ஆகவே இன்றைய போட்டி நிச்சயம் அணிக்கு மிக சவாலானதாக காணப்படும்.
நிச்சயமாக நிச்சயமாக. இந்திய போட்டி பற்றிய கருத்து என்ன? இன்றைய உங்கள் நிலை எவ்வாறு அமையும்? இந்த போட்டியிலே வெல்வதற்கு நீங்கள் எதிர்கொள்ள இருக்கின்ற சவால்கள் எப்படி அமையும் என்பதை பற்றி கூறலாம்.
இன்றைய போட்டியை பொறுத்தவரை உண்மையிலேயே கூற வேண்டும் என்றால் மிகவும் சவாலான ஒரு போட்டி. இளவாலை யங்கன்சி அணியை பொறுத்தவரை கடந்த வருடம் ஒரு இறுதிப் போட்டியிலே மோதி இருந்தோம், கீரிமலை சிவானந்தா இறுதிப் போட்டியிலே, அதிலும் நாம் வெற்றி பெற்றிருந்தோம். அதன் பிறகு இளவாலை யங்கன்ஸ் அணியுடனான போட்டியில் இன்னும் மோதவில்லை. ஒரு வருடத்தின் பின் இன்று மீண்டும் மோதுகின்றோம். அதுவும் ஒரு இறுதிப் போட்டி. நிச்சயம் எமது அணிக்கு மிக சவாலானதாக அமையும். ஏற்கனவே கூறியது போன்ற தேசிய அணி வீரர்களை கொண்டது. மற்றும் இந்த இந்த உதைபந்தாட்ட சுற்று போட்டியிலே அதிகமாக கோலடித்த வீரனாக எதிரணியின் ஞானரூபன் அவர்கள் காணப்படுகின்றார். அதனை தாண்டி ஜூட்சுமன், ஐக்கினி மகிகன் ஆகிய முன்னணி வீரர்களை தன்னகத்தை கொண்ட மிகவும் சவாலான ஒரு அணியாக காணப்படுகின்றது. ஆனாலும் எதிரணியை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதும் நம்முடைய நுட்பங்களை நாமும் அதற்கேற்றால் போலே செய்திருக்கின்றோம்.
நன்றி. இதுவரை உங்கள் நேரத்தை எமக்கு செலவழித்தமைக்காக நன்றிகளை கூறிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக. வணக்கம். வணக்கம். மிக சிறந்த ஒரு அணியிலே பயிற்றுவிப்பாளராகவும் அதிலே ஒரு விளையாட்டு வீரனாகவும் செயற்பட்டு வருகின்றீர்கள். அந்த வகையில் எத்தனை வருடங்களாக இந்த அணிக்கு நீங்கள் விளையாடி வருகின்றீர்கள்? பயிற்றுவிப்பாளராக எத்தனை வருடங்கள் செயற்படுகின்றீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். இளவாலை யங் விளையாட்டு களத்தில் நான் இதுவரைக்கும் 15 வருடங்களை தாண்டி இருக்கேன் என்னுடைய ஃபுட்பால் கேரியர். அதே நேரம் பயிற்சிப்பாளராக ஒரு 5-6 வருடங்கள் நடந்திருக்கின்றன. பயிற்சி பண்ணுறதை விட வீரர்களுடைய அவர்களுடைய திறமைகள் அங்கே எங்களுடைய பயிற்சியை தாண்டி அவர்களுடைய அர்ப்பணிப்பு, தங்களுடைய வேலைகள் பொருட்படுத்தாமல் காலை மாலை என்ற ஒரு போட்டிக்காக தங்களை தயார்படுத்தின விதம் அவர்களுக்கு நாங்கள் வழங்குகின்ற உத்வேகமாக மட்டும் இருக்கின்றது. அதே நேரம் ஒரு போட்டிக்கு தேவையான நுட்பங்களை மட்டும் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள வழங்குவோம், அவ்வளவுதான் எங்களுடைய பயிற்சிக்குள்ள காணப்படும். ஏனென்றால் எங்களுடைய அதிகமான வீரர்கள் பிரீமியர் லீக், நேஷனல், ப்ரொவின்சியல் லெவலில் ஆடின வீரர்கள். அதால் அவர்களுக்கு நாங்கள் அதிகளவு நேரங்கள் பயிற்சிகளை நாங்கள் செலவழிப்பது என்பது குறைவு. ஏனென்றால் அவருடைய வேலைப்பளுக்கள் அதிகமாக எங்களுடைய இளம் வீரர்கள் வந்து பரீட்சை காலப்பகுதிகளில் போட்டிகளில் விளையாடுற பிரச்சனைகள் இருக்கிறபடியா நாங்கள் குறிப்பிட்ட காலப்பகுதியில் இந்த டூர்னமெண்ட்டை நாங்கள் வின் பண்ணணும், இந்த டூர்னமெண்ட்டுக்கான ஃபைட் பண்ணணும்னா மட்டும் பயிற்சிகளில் வீரர்கள் இணைந்து கொள்கிறோம். நான் நினைக்கிறேன் 8 மாதத்துக்கு பிறகு முதலாவது இறுதிப் போட்டி. குறிப்பிட்ட காலம் எங்களுடைய அணி வந்து 8 மாதம் போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக வீரர்களுடைய வேலைப்பளு, அதே நேரம் எங்களுடைய அணியில இளம் வீரர்கள் அதிக அளவிலான பிரகாசித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் அவர்களுடைய பரீட்சை காலப்பகுதிகளுக்கான 8 மாதத்தை நாங்கள் விட்டிருந்தாங்க. அதே நேரம் அவர்கள் எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டையும் வந்து இந்த வருஷம் எங்கள் அணியிலிருந்து 3 வீரர்கள் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணிக்கலாம். அதே நேரம் அவருடைய விளையாட்டு செயற்பாடுகளையும் அவர்கள் அக்கறையாக இருக்கணும்.
நிச்சயமாக நான் கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்துக்குமான பதில் ஒரு கேள்வியிலேயே வந்து சேர்ந்து விட்டது. இருந்தாலும் நான் ஒரு முக்கியமான ஒரு விடயம், உங்களது அணியின் நட்சத்திர வீரர் ஞானொருவன் அவர்கள் ஓய்வு பற்றி நீங்கள் இந்த இடத்திலே என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
அவர்களுடைய ஓய்வு காலம் இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அவருடைய தன்னுடைய முயற்சி அதிக அளவில் அவர் இருக்கும். அவர் எப்பொழுதும் ஓய்வு பெறுகிறாரோ அதில் எங்களுடைய நிறைய இளம் வீரர்களுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவடைந்து அனுபவம். ஏனென்றால் ஒரு சீனியர் பிளேயர் விளையாடி கொண்டிருக்கார், விளையாடி கொண்டு அவர் தனியாக வந்து பிராக்டிஸ் பண்றார். அதை பார்த்து எங்களுடைய எல்லா பிளேயர்ஸும் வந்து பிராக்டிஸ்ல இருப்போம். சம்டைம் அவர் விளையாடி நாங்கள் இருப்போம். அவர் ஏதோ ஒரு இடத்துல முயற்சிகளை செஞ்சு கொண்டிருப்பார். உதாரணமாக கிளிநொச்சியில வேலை இருந்தா அங்க தனியாக ஜிம்மிலேயோ ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் பண்ணி கொண்டிருப்பார். அதை கூட இருக்கிறபடியே எனக்கு தெரியுது. சில வீரர்கள் யோசிப்பார்கள், அவர் இன்னும் வயசு போனாலுமே இப்ப விளையாடி கொண்டிருக்கார், இளம் வீரர்கள் சான்ஸ் கொடுக்கலாம் அப்படி என்று. எங்களோட இளம் வீரர்களும் அவர் ஓய்வு பெற விரும்புறதில்லை. ஏனென்றால் அவர் ஓய்வு பெறல எங்களோட இளம் வீரர்கள் அவரோடு சேர்ந்து ஓய்வு பெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் நினைக்கிறேன் இதுல அவர் ஓய்வு பெறுகின்ற காலத்துல ஒரு 4-5 வீரர்கள் அப்படி ஓய்வு பெறுவாருன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அதிக அளவு வீரர்கள் வந்து குடும்பம் மற்றும் அவர்களுடைய வேலைப்பளுக்கள், அதே நேரம் நிறைய கமிட்மெண்ட்களால் இருக்கிறதால அவர்கள் அவர் ஓய்வு பெறுவதை இப்போதைக்கு விரும்ப மாட்டோம். அதால ரசிகர்களுக்கு நான் இந்த நேரங்களில் கூறியிருக்கிறேன். ஏனென்றால் அவர் ஓய்வு பெறுவதற்கான இன்னும் ஒரு 2-3 வருடங்கள் இருக்கும் அவர் ஓய்வு அறிவிக்கிறதுக்கு. அதுக்கிடையில ஏதாவது இருந்தால் பார்ப்போம்.
ஓகே, தங்கள் தகவல்களுக்காக நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களது அணி தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கொட்டாவத்தை ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழகத்தின் அணித்தலைவர் அவர்களையும் இந்த இடத்துக்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.